நான் பார்த்தீங்கன்னா உடம்பு நோய்களாக வந்து நிற்கும். உடம்புல இருக்க வினைகள், கர்மாக்கள். கர்மாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, முன்னோர்களுடைய இதை நம்ம சுரண்டின்னு வந்துட்டு நம்ம உடம்பாக வச்சுக்கின்னு அவங்க உடம்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு நம்மளால் எதுவுமே சிந்தித்து செய்ய முடியாமல் தெரியாமல் இருக்கிறோம். இன்றைய முதல் அது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்யலாம், ஏதான ஒன்று செஞ்சு வெற்றி பெறலாம். இப்போ இதுதான் இப்போ இந்த இடத்துல நாவில் வருது. இப்போ டா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? 17வது பாட்டு முடிஞ்சுது. 18வது பாட்டு. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாஜுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலம் வெண்முளை தீமந்தம் க்ஷணத்திலே கொள்ளும் ஜன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. பார்த்துங்க, நம்ம உடம்புல இன்றைக்கி இத்தனை நோய்களை சொல்கிறாங்க. இத்தனை பார்மசியில் போனால் 50,000 மருந்துகளை வச்சுன்னு உட்காந்து கிடக்குறான். 5000 மாத்திரையாவது இருக்குது ஒரு ஒரு பார்மசிலையும். ஆனால் அந்த காலத்துலலாம் ஒன்றும் கிடையாது. இந்த கையை இப்படி பிடிச்சான்னா போதும், வாதம் பித்தம் கபம் மொத்தமே சாமி அதை எழுதியிருப்பார். பித்த உடம்பு இப்போ வர்றது சொல்ல போகிறது பித்தம். இணக்கம் இல்லாத பித்தம். பித்தம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு வந்து ஒரு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. அவன் அவன் இஷ்டத்தை பேசின்னு இருப்பான். அதை பித்தம் வந்தால் தலைக்கேறிடும். அந்த பித்தம் வந்தால் பைத்தியம் பிடிக்கும். பித்தம் வந்தால் என்ன பண்ணணும்னா, சிவன் கோயிலில் இருக்க அந்த வில்வப்பழம் இருக்கு பாருங்க, அதை எடுத்து சூடு பண்ணி தலையில் தேய்ச்சி தலை முழுங்கினீங்கன்னா பித்தம் குறையும். இல்லைன்னா ஃபால்ஸில் போய் அந்த தண்ணி டம்ம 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 டம்மன்னு அடிக்கணும் மண்டையில், அடித்தா அந்த பித்தம் குறையும். இல்லைன்னா நெல்லிக்காய் எலுமிச்சம்பழம் நிறைய சாப்பிடணும். அந்த பித்தம் வந்ததுன்னா 3 நோய்கள் தான், அது வேறு வேறெல்லாம் மாற்றிடும். பித்த குபம், பித்த நோய், கப நோய், வாத நோய். அதனால் இப்போ பித்தத்தை இதில் கொடுக்குறாரு. இதை கவனித்து பாருங்கள். இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாஜுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலம் வெண்முளை தீமந்தம் க்ஷணத்திலே கொள்ளும் ஜன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க அப்படிங்கிறாரு. அந்த கட்டை போட்டு அந்த நோய்கள்லேருந்து காப்பாற்றுற ஞானத்தை கொடுத்து உங்களுக்கு தகுந்த அத்தனை பொருள் மூலிகைகள் கிடைக்கும். அதை சாப்பிட்டு நீங்கள் அந்த நோய்கள்லேருந்து குணமடையத்துக்கு கொஞ்சம் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.